Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம். மூணு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. பஞ்சாயத்து தார் சாலையில், நல்ல அகலமான பஞ்சாயத்து தார் சாலையில் வடக்கு மற்றும் மேற்கு இருபுறமும் தார் சாலை வசதியோடு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அருமையான நிலம், நல்ல செம்மண் பூமி. இந்த நிலம் எங்கே இருக்குது, மேலும் என்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏன்னா நம்ம கண்டினியூவாக அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மாதிரி அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டாக இப்போ பண்ணிகிட்ருக்கோம். எல்லா நண்பர்களும் கொஞ்சம் எங்களுக்கு குறைந்த விலையில் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கண்டினியூவாக இப்போ நம்ம லோ பட்ஜெட்டாகவே அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுற இடமா இருந்தால் உடனே கால் பண்ணுங்கள். ஏன்னா அடிக்கடி சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்த்த நிலம் ஒன் வீக்கில் நிற்க மாட்டேங்குது, அடுத்து யாராவது ஒருத்தர் வாங்கிடுறாங்க. அதனால் நம்ம மெதுவாக வாங்கிக்கலான்னு டிலே பண்ண வேண்டாம். பாருங்கள், பார்த்துட்டு இடம் பிடிச்சிருக்குன்னா உடனே வாங்க. டைரெக்ட் ஓனர்கிட்டே இருக்குது. நாங்கள் ஓனர்கிட்டயே உங்களுக்கு சிட்டிங் உட்கார வச்சிடுறோம். நீங்கள் டைரெக்டாக ஓனர் டு ஓனர் பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இப்போ கொஞ்சம் லேண்ட் ஓனர் கொஞ்சம் வெளியில் இருக்கார், அதனால் பராமரிப்பு இல்லாமல் வச்சுருக்காங்க. ஆனால் ரோடு ரோடு சைடு ஓரத்தில் ஃபுல்லுமே தென்னங்கன்றுகள் வச்சுட்டாங்க. சுமார் ஒரு நாற்பது ஐம்பது தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. நல்ல செம்மண் பூமி. மண்ணெல்லாம் மண்ணை நம்ம குறைய சொல்ல முடியாதுங்க, அருமையான மண். இதில் வந்து Free E B service வசதி இருக்குது. பாருங்கள், அது மேற்கு பக்கம் ரோடு, இது வடக்கு வடக்கு பக்கம் உள்ள தார் சாலை. இரண்டு பக்கம் தார் சாலை, கார்னர் மனைங்க, கார்னர் ஃப்ளாட்டு மாதிரி அமைஞ்சிருக்கு. அருமையான இடம். இந்த இடம்லாம் வாங்கி வச்சு ஃபென்சிங் போட்டு நீங்கள் ஒரு அருமையான தோப்பாக்கிக்கலாங்க. நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அது மாதிரி உருவாக்கிக்கலாம். தற்போது இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் வசதி இருக்குது. மற்றபடி வீடு எதுவும் இல்லைங்க. தேவைப்பட்டால் இன்னொரு நல்ல பாயிண்ட் ஒன்று பார்த்து போர் அடித்து நல்ல ஒரு நீர்த்தேக்க தொட்டி ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டோம்னா ஒரு பசுமையான இடமா ஆக்கிடலாங்க. இதிலேருந்து ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்டர்லாம் அருமையான தோட்டம் இருக்குது. எல்லாம் நெல் வயல், வெங்காயம், தென்னை மரங்கள் இந்த மாதிரி இருக்குது. வீடுங்களும் இருக்குங்க அருகில். அதனால் ஒன்றும் பயப்படாமல் குடியிருக்கலாம். அடிக்கடி வண்டி வாகனம் இந்த ரோட்டில் போயிட்டு வந்துட்டுருக்கு.
பாருங்கள், தண்ணீர் வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து பக்கத்தில் பார்த்துக்கிறவர் மோட்ரு போட்டு விட்ருக்காரு. பாருங்கள், இந்த தென்னங்கன்றுகளுக்கு தண்ணீர் விட்டுருக்காங்க. அதனால் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு அடி தொள்ளாயிரம் அடிக்கிட்டு வருங்க. ரெண்டு பக்கமும் ரோடுன்றதுனால ரெண்டு பக்கம் சேர்த்தோம்னா ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் அடி ரோடு பேஸ் இருக்குது. அதனால் இந்த லேண்டு வந்து ரெண்டு பேர் கூட வாங்கி நம்ம ஆளுக்கு பாதியாக கூட சேல், அதாவது டிவைட் பண்ணினாலும் பண்ணிக்கலாங்க, பிரிச்சுக்கலாம். ஏன்னா கார்னராக இருக்குது, அதனால் ரெண்டு பேருக்குமே தார் சாலையோடு நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். அது மாதிரி இது குறைந்த விலையில் கிடைக்கும். பாருங்கள், இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அடுத்த பவித்திரம். பவித்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பவித்திரன்றது வந்து நாமக்கல் மாவட்டம் வரும். இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்கு. அதாவது நாமக்கல் பார்ட்ரு திருச்சி பார்ட்ருங்க, பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி இது முதலீடு செய்து வச்சோம்னா பிற்காலத்தில் அருமையான விலைக்கு போகுங்க. நம்ம ஒரு கம்பெனி தொடங்குறதுக்கோ இல்லை கோழி பண்ணை இந்த மாதிரி எதுனாலும் இந்த ஏரியாவில் செஞ்சுக்கலாம். அருமையான இடம், நல்ல தார் சாலை, நல்ல ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பஸ் வசதியும் அருகிலேயே இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குறைந்த விலையில் கிடைக்கும். மூணு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியராக சொல்கிறோம். டைரெக்டாக போய் சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்ட நேரடியாக உட்கார்ந்து பேசி பேசி முடிச்சுக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.